மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு, இன்றைய காணொலியில் திருஞான சம்பந்தமூர்த்தி அருளிய கோளறு பதிகத்திலிருந்து 8ஆம் பாசுரம். இந்த கோளறு பதிகம் என்பது என்ன? இது ஞானமார்க்க விளக்கம். கோளறு பதிகம் என்பது என்ன? நமது பால்வீதி பிரபஞ்சத்தில் இருக்கிறது. இந்த பால்வீதியிலே சூரியன் நடுநாயகமாக இருந்து கொண்டு அதை சுற்றி கோள்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கோள்கள் இயங்கும் போது இந்த பிரபஞ்சமே அலை இயக்கமாகத்தான் இருக்கிறது. அலை இயக்கமாக இருக்கும்போது நமது பூமியை சுற்றி கோள்கள் இருக்கிறது அல்லவா? எனவே இந்த கோள்கள் அனைத்துமே அலைகளை வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த அலைகள் ஏனென்றால் பிரபஞ்சம் அலை இயக்கம், எனவே அலைகளை வீசிக்கொண்டிருக்கிறது. அது நல்ல அலைகளாக வரும்போது நம்மை பாதிப்பதில்லை. அந்த சுழற்சி வேகம் அல்லது சுழற்சி மாற்றம் விகிதாச்சார அடிப்படையிலே மாறும்போது அங்கே ஒரு கதிர்வீச்சு சற்று குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ அல்லது மிக அதிகமாகவோ வீசும்போது நமது பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கும் அந்த ஆற்றல் நம்மையும் சேர்த்து பாதிக்கிறது. அது பாதிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்றால், இறைவனோடு இணைய வேண்டும், இறை புணர்ச்சி பெற வேண்டும், இறை கலப்பு பெற வேண்டும், இறைவனாகவே மாற வேண்டும். அதற்கு என்ன வழி என்றால் தியானம், தவம் என்கின்ற நிலை. எனவே தியானம் தவம் செய்யும் போது நமக்கு என்ன நிகழ்கிறது என்றால், நம்மை சுற்றி ஆரா என்று சொல்லக்கூடிய ஒரு சூக்கும உடல் இருக்கிறது. அந்த சூக்கும உடல் இருக்கும் வரை, நன்றாக இருக்கும் வரை நமக்கு உடல் நோய் வருவதில்லை. அது மட்டுமல்ல, எதுவும் நம்மை பாதிப்பதில்லை. அது ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறது, ஒரு பெட்டகமாக இருக்கிறது. அந்த பெட்டகம் நன்றாக இருக்க வேண்டும், நம்மை பூர்த்தி காக்க வேண்டும் என்றால் அதை நன்றாக பராமரிக்க வேண்டும். பராமரித்தல் என்றால் அதை தூய்மை செய்ய வேண்டும். அந்த தூய்மை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வழி தியானம், தவம், இறை கலப்பு. இறைவனை நினைக்கும் போது நமக்கு அந்த ஆரா விரிகிறது. ஆரா விரியும் போது நமக்கு அது பாதுகாப்பு பெட்டகமாக இருக்கிறது. அந்த ஆராசு என்று சொல்லக்கூடிய சூக்கும தேகம் இருக்கும் வரை நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதைத்தான் இங்கே கூற வருகிறார். அந்த சூக்கும தேகம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தவம் ஏற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, முதல் வரியிலே சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், வேல்பட விழி செய்தென்று. இந்த வேல் என்பது மன்மதன் என்று பொருள். இந்த மன்மதன் கரும்பு வெள்ளை கொண்டிருப்பார், உங்களுக்கு தெரியும். இந்த மன்மதன் என்று சொல்லக்கூடிய பால் உணர்வை சற்று தவிர்க்க வேண்டும் அல்லது முறைப்படுத்த வேண்டும். அதை எப்படி முறைப்படுத்த முடியும் என்றால், நெற்றிக்கண்ணை திறப்பதன் மூலமாகத்தான் விழி செய்தென்று என்கிறார். விழி என்பது இங்கே நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண் எப்படி திறக்கும் என்பது தான் இங்கே இந்த பாடலில் வருகிறது. அது மட்டுமல்லாமல் இறைவனை புகழ்கிறார், இறைவன் எப்படி இருக்கிறான் என்றும் சொல்கிறார்.
சரியா? எனவே இதை பற்றி பார்ப்பதற்கு முன்னதாக இந்த பாடலை நாம் கேட்டு ரசிப்போம். ரசித்த பிறகு அதற்கான விளக்கத்தை காண்போம். ஞானமார்க்க விளக்கம்.
வேள்பட விழி செய்தன்று விடை மேலிருந்து மடவாழ்த்தனோடும் உடனாய் வாழ்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்ததனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரை அந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
பாடலை கேட்டிருப்பீர்கள் நண்பர்களே. இந்த பாடல் முதல் வரியிலே வேல்பட விழி செய்து அன்று விட மேலிருந்து என்கிறார். வேல்பட என்பது, வேல் என்பது நான் சொன்னது போல அந்த மன்மதன் என்று சொல்லக்கூடிய காம உணர்வு, பால் உணர்வு. இந்த பால் உணர்வு குறைக்கப்பட வேண்டும், முறைப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு என்ன வழி என்றால், விடி செய்து என்றால் நெற்றிக்கண்ணை திறக்க வேண்டும். நெற்றிக்கண் எப்படி திறப்பது? நெற்றிக்கண் என்பது நமது புருவ மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது கண். இந்த மூன்றாவது கண் திறந்தால் இறை உணர்வு, இறைப்புணர்வு நடைபெற்று அதன் மூலம் பால் உணர்வு முறைப்படுத்தப்படுகிறது. அதுதான் இங்கே சொல்ல வருகிறார். விடம் மேலிருந்து. இது எப்படி இந்த நெற்றிக்கண்ணை திறப்பது என்றால், விடம் மேலிருந்து. விடம் என்பது என்ன? விடம் என்பது இங்கே அரவம் என்று சொல்லக்கூடிய பாம்பு. இந்த பாம்பு எங்கே இருக்கிறது? அது குண்டலினி மகாசக்தி. அந்த குண்டலினி மகாசக்தி மூலாதாரத்திலே இருக்கிறது. மூலாதாரம் எங்கே இருக்கிறது? நமது முதுகெலும்பு முடியும் இடத்திலே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே இருக்கிறது. இதுதான் இங்கே இந்த அரவம் என்று சொல்லக்கூடிய பாம்பு. இந்த பாம்பு என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தியை இயக்குவதன் மூலமாகத்தான் நெற்றிக்கண் திறக்கப்பட்டு பாலுணர்வு சரி செய்யப்படுகிறது அல்லது முறைப்படுத்தப்படுகிறது. பாலுணர்வு மிகுதியாக இருக்கும் வரை தவ உணர்வு எழாது. தவ உணர்வு எழ வேண்டும் என்றால் பாலுணர்வை முறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் முதல் வரி. அடுத்த வரியிலே மடவாள் தன்னோடும் உடனாய். மடவாள் தன் என்பது என்ன என்றால், இங்கே இருப்பு நிலையாக இருக்கக்கூடிய இறைபொருள் இயக்க நிலையாக மாறுகிறது. அதுதான் இங்கே சக்தி நிலை என்பதுதான் மடவாள் தன்னோடும் உடனாய். இறைவன் சக்தி நிலையாக மாறுகிறான். அந்த மாறும்போது மாறும் நிலைதான் இங்கே மடவாள் தன்னோடும். அடுத்த வரி வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தேன். இந்த இறைவன் எப்படி இருக்கிறான் என்பதை அழகாக சொல்லுகிறார் பாருங்க. வான்மதி, வான்மதி வன்னி கொன்றை எங்கே இருக்கிறான் என்றால், அந்த நெற்றிக்கண்ணை திறப்பதற்கு அங்கே ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. நாம் தியானம் தவம் ஏற்றுகிறோம். ஏற்றும் போது குண்டலினி மகாசக்தி மேலெழுகிறது. மேலெழும்பி செல்லும் போது அங்கே ஒரு பிறைச்சந்திரன் என்கின்ற வான்மதி என்பது இங்கே பிறைச்சந்திரன், சந்திரன், அது பிறைச்சந்திரனாக இருக்கிறது அரைவட்ட வடிவமாக. அதற்கு பெயர் பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய நிலை. அது ஒரு திரவத்தை சுரக்கிறது. அங்கே மெலட்டின் என்கிற திரவம், அந்த திரவத்தின் வழியாகத்தான் நமக்கு தவம் சித்தியாகிறது அல்லது முக்தி பெறுகிறது.
தவம் சித்தியாக வேண்டுமென்றால் இந்த பீனியல் சுரப்பி இயங்க வேண்டும். அது அரைவட்ட வடிவத்திலே இருக்கக்கூடிய பிறைச்சந்திரன். இது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சிவபுரான் தலையில ஒரு பிறைச்சந்திரன் வரைந்திருப்பார் அல்லவா, அதுதான் இங்கே குறியீடு. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வான்மதி வன்னி, அந்த இறைவன் எப்படி இருக்கிறான்? அந்த குண்டலினி மகாசக்தி எழும்போது வன்னி, வன்னி என்பது நெருப்பு, நெருப்பு என்பது சுத்த நெருப்பு, சுத்த நெருப்பாக இருக்கிறான். இந்த சுத்த நெருப்பு தான் நமக்கு தேவை. சுத்த உஷ்ணம் என்று சொல்லுவார்கள். அந்த சுத்த உஷ்ணம் தேவை. அது நாம் சுவாசிக்கும் காற்றானது இடகலை வடையாக மாற்றப்படுகிறது, இடகலை வடகலையாக மாற்றப்பட்டு நடுநாடி இயங்கப்படுகிறது. நடுநாடி இயங்கும் பொழுதுதான் சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏற்படும் போது சுத்த உஷ்ண நிலை ஏற்படுகிறது. உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிட்டேன். இது சொல்ல வேண்டுமென்றால் நீண்ட காலம் நீண்ட நேரம் எடுக்கும். எனவே சுருக்கமாக சொல்லிவிட்டேன். இதை புரிந்து கொள்ளுங்கள். நாசி வழியாக காற்று இறைக்காற்றாக மாற்றப்பட்டு குண்டலினி சக்தி மேலெழுப்பப்படுகிறது. அதுதான் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய நிகழ்வு. அது நெருப்பாக அக்னியாக இருக்கிறது என்பதும் ஒரு நிகழ்வு. கொன்றை மலர் அது எப்படி நிறம் கொண்டிருக்கிறது என்றால் பொன்னிறமாக ஜொலிக்கக்கூடிய தங்கத்தை போன்ற ஒளி. இந்த கொன்றை மலர் என்பது பொன் நிறமாக இருக்கும். நீங்க அதை பார்த்திருப்பீங்க கொன்றை மலரை. அது பொன்னிறமாக இருக்கும். அது மலர் சூடி என்றால் அந்த வடிவத்தில் இருக்கிறான் இறைவன், நெருப்பாக இருக்கிறான், பொன் வடிவத்தில் இருக்கிறான் என்பதுதான் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஜொலித்துக் கொண்டிருக்கிறான், அதுதான் இங்கே ஒளியாக நெருப்பாக பிரகாசமாக இருக்கிறான். வந்து என் உளமே புகுந்த அதனால் நான் தவம் செய்யும் போது என்னுடைய உள்ளத்தோடு கலந்து விட்டான் என்றால் நான் வேறு இறைவன் வேறு அல்ல. நாம் தவம் செய்கிறோம், செய்யும் போது இறைவன் வேறு நாம் வேறு அல்ல என்ற நிகழ்வு ஏற்படுகிறது. ஏற்படும் போது இறை கலப்பு நிகழ்ந்து இறைவனோடு இணைந்து விடுகிறோம். அதுதான். அப்பொழுது எப்படி இயங்குகிறோம், எப்படி இயக்கப்படுகிறது என்றால் ஏழு கடல் சூழிலங்கை அரையன் தனோடும். ஏழு கடல் என்பது என்ன? ஏழு கடல் என்பது ஏழு சக்கரம். என்ன சக்கரம்? மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய ஏழு சக்கரங்கள். இந்த ஏழு சக்கரங்கள் வழியாகத்தான் குண்டலினி மகாசக்தி மேலெழும்புகிறது. மூலாதாரத்திலிருந்து எழுப்பப்படும் போது சூழ் இலங்கை. இலங்கை என்பது என்ன? இலங்கை என்பது நெற்றி புருவம். அது என்ன சொல்கிறார்? அந்த இலங்கை என்பதற்கு என்ன அகராதி பொருள் என்றால், இலங்கை என்பதற்கு ஆற்றிடை திட்டு என்று பொருள். ஆறு என்பது நதி. அந்த நதியின் நடுவிலே ஒரு திட்டு இருக்கிறது என்றால் ஒரு மேடு இருக்கிறது. அந்த மேடுதான் இங்கே இலங்கை. அதை சுற்றி நதி ஓடுகிறது, நடுவிலே திட்டு இருக்கிறது. இதுதான் இலங்கை. புரிகிறதா? இந்த இலங்கை என்பது எங்கே இருக்கிறது? நம் உடலிலே நெற்றி புருவத்தில் இருக்கிறது. அதுதான் இங்கே நடராஜபதி. இந்த நெற்றி புருவம் தான் இறைவன் நடனமாடக்கூடிய இடம். அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய முக்கண்ணன் நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண்ணை கொண்டுதான் அந்த முதல்வர் சொல்லுகிறது அல்லவா, வேல்பட விழி செய்தன்று என்றால் அந்த நெற்றிக்கண் தான் இங்கே சொல்லப்படுகிறது. இலங்கை என்பது நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண்ணை கொண்டுதான் நமது பால் உணர்வு என்று சொல்லக்கூடிய நிலையை, அந்த மன்மதன் என்று சொல்ற நிலையை முறைப்படுத்த முடியும் என்பதுதான் இங்கே குறிப்பாக கூறப்படுகிறது. அரையன் தன்னோடு சூழிலங்கை அரையன் என்றால் நெற்றி புட்டில் இருக்கக்கூடிய அரையன் என்பது அரசன் என்று பொருள்.
அந்த அரசன் இறைவன். இறைவன் அங்கே இருக்கிறான், நடனமாடிக்கொண்டிருக்கிறான். அவனோடு இடராக வந்து நலியா. அவன் இருக்கும் வரை நமக்கு எந்த இடரும் வராது. நெற்றிக்கண் திறந்து விட்டால் நமக்கு எந்த இடரும் வராது. ஏனென்றால் நமது ஆரா என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு கவசம் விஸ்தீரணம் அதிகரிக்கிறது, அதனுடைய அடர்த்தி அதிகரிக்கிறது. அடர்த்தி அதிகமாகும் பொழுது அது ஒரு கவசமாக நமக்கு ஒரு உடலை சுற்றி ஒரு கவசமாக மாறிவிடுகிறது. மாறும்போது எந்த துன்பமான கதிர் வந்தாலும் நம்மை தாக்காது என்பதுதான் இங்கே கூறப்படுகிறது. அடுத்த வரியிலே ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல. ஆழ்கடல் என்பது இந்த சக்கரங்கள் தான். அது நீண்ட ஒரு பெரும் மதிப்புக்குரியது. ஒரு ஆழ்ந்த என்றால் சிறப்பு மிகுந்தது. அந்த சிறப்பு மிகுந்த சக்கரங்களோடு இணையும் போது இறைவன் மூலாதாரத்திலிருந்து மேலே நூல் நீக்கி இந்த சக்கரம் வழியாக நெற்றி புருவத்துக்கு சென்று நெற்றிக்கண்ணை திறக்கிறான். நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது கண் திறக்கப்படுகிறது. திறக்கப்படும் போது நமது உடல் வழிபடுகிறது. எப்படி? ஆரா மூலம். இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரா என்பது சூக்கும் உடல். அந்த சூக்கும் உடல் என்பது நமது உடலை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு வளையம். அந்த வளையம் புரிந்து கொள்ளுங்கள், அது போதும். அடியார் அவருக்கு நல்ல நல்ல, அந்த ஆட்கள் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இந்த தவ தியானம் புரியும் போது ஏற்படக்கூடிய இந்த உடல் மாற்றம், இந்த சூக்கும தேக மாற்றம் ஏற்படும் போது அவை நமக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறது. அது என்ன செய்கிறது? வேல்பட விழி செய்கிறது. வேல்பட விழி என்பது இந்த பாலுணர்வு என்று சொல்லக்கூடிய நிலையை குறைத்து இறை உணர்வை மிகச் செய்கிறது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும் நண்பர்களே. எனவே இந்த நிலையிலே இந்த அருமையான இறைக்கவி, ஞானம் பொதிந்த ஒரு இறைக்கவி தந்த திருஞான சம்பந்த மூர்த்தி அவர்களின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி நெற்றிக்கண்ணை திறக்க வேண்டும். நெற்றிக்கண்ணை திறக்கும் போது நமக்கு அது ஒரு பாதுகாப்பு கவசமாக நமது ஆரா விரிகிறது, விரிந்து நமக்கு பாதுகாப்பு தருகிறது என்பதுதான் இங்கே பொருள். எனவே பொருளை புரிந்து கொண்டிருப்பீர்கள் ஞான மார்க்கம் வழியாக. நல்ல உள்ளங்களுக்கு இந்த நன்றியை கூறி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.